தையிட்டியில் எதிர்ப்பு போராட்டம், இனவாதிகளுக்கு அரசு அடிபணிந்து செயற்படுகிறது, சரத் வீரசேகர தெரிவிப்பு. யாழில் போலீசாரிடம் பெண்கள் ஆடிய நாடகம், அர்ச்சுனா பகிர்ந்த வீடியோவால் பரபரப்பு. ஐரோப்பா செல்லும் நோக்கில் சட்டவிரோதமாக இலங்கைக்குள் நுழைந்த பத்து பங்களாதேஷ் பிரஜைகள் கைது. யாழில் சிறுமியை மின்கம்பத்தில் கட்டி வைத்து தாக்குதல். தையிட்டி திசவிகாரையில் மத வழிபாடுகளுக்கு இடையூறு விளைவிப்பது ஒட்டுமொத்த சிங்கள பௌத்தர்களின் மனங்களையும் பாதித்துள்ளது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். யாழ்ப்பாணம் காங்கேசந்துறை தையிட்டி திச விகாரையில் நேற்று முன்தினம் புதிதாக ஒரு விகாரை கட்டிடம் திறந்து வைக்கப்பட்டது. இதன்போது இருபத்தி ஒன்பது பௌத்த பிக்குகள் பூஜை வழிபாட்டில் கலந்து கொண்டிருந்தனர். இவர்களுக்கு மதிய உணவு வழங்கலுக்கும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. பூஜை வழிபாடுகள் ஆரம்பமாகிய நிலையில் காலை ஏழு மணி அளவில் நேற்று முன்தினம் திஸ்ஸ விகாரையின் முன்பாக தமிழ் மக்கள் ஒன்று கூடி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது அங்கு கூடியிருந்த இராணுவத்தினர் உடனடியாக விகாரையின் வளாகத்தில் இருந்து வெளியேறினர். தமிழர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த நிலையில் அவ்விடயத்தை விட்டு வெளியேறுமாறு இராணுவத்துக்கு கட்டளை பிறப்பித்தது யார்? ஜனாதிபதி, பாதுகாப்பு பிரதியமைச்சர், பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் மற்றும் இராணுவ தளபதி ஆகியோருக்கு மாத்திரமே அதிகாரம் உண்டு. சிங்கள பௌத்த நாட்டில் பௌத்த விகாரையின் பூஜை வழிபாடுகளுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் இனவாதிகளுக்கு அரசாங்கம் அடிபணிந்து செயற்படுகின்றது. ஆகவே இதன் உண்மைத்தன்மையை அரசாங்கம் வெளிப்படுத்த வேண்டும் என்று தெரிவித்தார். யாழ்ப்பாணம் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா யாழ் போலீசாருக்கு எதிராக சமூக வலைதளங்களில் பகிர்ந்து கொண்ட வீடியோ தற்போது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. யாழ்ப்பாணம் நெல்லியடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வீடொன்றுக்குள் போலீசார் நுழைந்து பெண்களை காலால் உதைத்து தாக்குவதாக குறிப்பிட்டு மிகச் சிறிய வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வந்துள்ளது. எனினும் சமூக ஊடகங்களில் குறிப்பிடப்படுவதை போன்றோ ராமநாதன் அர்ச்சுனா குறிப்பிடுவதைப் போலவோ அங்கு பெண்கள் மீது தாக்குதல் நடத்தப்படவில்லை. சம்பவத்தை திரித்து போலீசாரின் கைது நடவடிக்கையில் இருந்து குற்றவாளியை பாதுகாப்பதற்காக பெண்கள் ஆடிய நாடகமே அந்த சம்பவமாகும். இது தொடர்பில் பல்வேறு தரப்பினரையும் தமிழ் பக்கம் தொடர்பு கொண்டு சம்பவம் தொடர்பான முழுமையான தகவல்களை திரட்டியுள்ளது. நெல்லியடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட துன்னாலை பகுதியில் நேற்று இந்த சம்பவம் நடந்தது. அந்த பகுதியைச் சேர்ந்த அஜந்தன் என்பவர் சட்டவிரோதமாக மாடு வெட்டும் தொழிலில் நீண்ட காலமாக ஈடுபட்டு வருவதாகவும் அதற்காக குளிரூட்டப்பட்ட வாகனம் ஒன்றை பயன்படுத்துவதாகவும் போலீசாருக்கு நீண்ட காலமாக தகவல் கிடைத்து வந்துள்ளது. நேற்று அவரது வீட்டில் சட்டவிரோதமாக மாடு வெட்டப்படும் தகவல் கிடைத்ததும் நெல்லியடி போலீசார் சிலர் அவரது வீட்டுக்கு சென்று சோதனையில் ஈடுபட்டனர். இதன்போது சட்டவிரோதமாக வெட்டப்பட்டு மாட்டு இறைச்சி மீட்கப்பட்டது.
எனினும் சந்தேக நபர் தப்பியோடி தனது வீட்டுக்குள் நுழைந்து அரைக்கதவை பூட்டிவிட்டார். அரைக்கதவை திறக்குமாறு போலீசார் கூறிய போதும் அவர் கதவை திறக்கவில்லை. குற்ற பிரதேசங்களுக்கே உரிய இயல்புகளில் ஒன்று சம்பவ இடத்தில் பெண்கள் திரண்டு கை குழந்தைகளை பணயம் வைத்து போலீசாரின் நடவடிக்கைக்கு இடையூறு விளைவிப்பதாகும். துன்னாலையிலும் நேற்று அதுதான் நடந்தது. சந்தேக நபரின் மனைவியும் மற்றொரு பெண்ணும் போலீசார் அரைக்கதவை திறக்க முடியாதபடி வழிமறித்து நின்றனர். அயலில் உள்ள மேலும் சில பெண்களும் திரண்டு போலீசார் அரைக்கதவை திறக்க முடியாதபடி வழிமறித்துள்ளனர். இது குறித்து நெல்லியடி போலீஸ் நிலையத்துக்கு போலீசார் தகவல் வழங்கினர். சம்பவ இடத்துக்கு மேலும் ஒரு போலீஸ் குழு அனுப்பப்பட்ட போதும் அரைக்கதவை திறக்க விடாமல் பெண்கள் வழிமறித்து நின்றனர். இறுதியாக நெல்லியடி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தலைமையில் மேலும் ஒரு அணி சென்று சந்தேக நபரை கைது செய்தனர். இதன்போது அரைக்கதவை திறப்பதற்காக போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் கதவை உதைத்த போது பெண்கள் மீது தாக்குதல் நடாத்தப்படுவதாக அந்த பெண்கள் நாடகமாடினர். அதனை வீடியோ எடுத்து முன்னாலும் பின்னாலும் சித்தரித்து சம்பவம் சரியாக புலப்படாதபடி சமூக ஊடகங்களில் பகிர்ந்துள்ளனர். மாட்டிறைச்சியுடன் கைதான சந்தேக நபர் இன்று பருத்தித்துறை நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட போது அவர் சட்டவிரோதமாக மாடு வெட்டியதை ஏற்றுக்கொண்டார். அவருக்கு முப்பதனாயிரம் தண்டம் விதிக்கப்பட்டது. அவர் தண்டத்தை செலுத்திவிட்டு வீடு சென்று விட்டார். போலீசாரின் கடமைக்கு இடையூறு விளைவித்ததாக குற்றவாளியின் மனைவியும் மற்றொரு பெண்ணும் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். சந்தேக நபர்களில் ஒருவர் சிறிய குழந்தையின் தாய் என்பதன் அடிப்படையில் எச்சரிக்கை செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். ஐரோப்பாவுக்கு தப்பிச் செல்லும் நோக்கத்துடன் சட்டவிரோதமாக இலங்கைக்குள் நுழைந்த பத்து பங்களாதேஷ் பிரஜைகளை திங்கட்கிழமை பகல் கட்டுநாயக்கவின் ஆண்டியம்பலம் பகுதியில் வைத்து குடிவரவு மற்றும் குடியகல்வு துறையின் புலனாய்வு பிரிவினர் கைது செய்துள்ளனர். இது குறித்து அதிகாரிகள் தெரிவிக்கையில், கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இருபது முதல் முப்பது வயதுக்கு உட்பட்டவர்கள் எனவும் அவர்கள் கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு வருவதற்கு முன்பு கடந்த பிப்ரவரி மாதம் பங்களாதேஷிலிருந்து இந்தியாவுக்கு பயணம் செய்துள்ளனர். பின் சுற்றுலா விசா மூலம் இலங்கைக்குள் நுழைந்து அனுமதிக்கப்பட்ட காலத்துக்கு அப்பால் தங்கியிருந்துள்ளனர். அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் இந்த குழுவினர் இலங்கையில் இருந்து துபாய்க்கு சென்று பின்னர் எகிப்துக்குள் நுழைந்து இறுதியில் மத்திய தரை கடலை கடந்து ஐரோப்பாவை அடைய திட்டமிட்டிருந்தது தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்டவர்கள் வெலிசர தடுப்பு மையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். இலங்கை குடிவரவு மற்றும் குடியகல்வு சட்டத்தின் கீழ் நாடு கடத்தல் நடவடிக்கைகள் நிறைவேறும் வரை அவர்கள் தடுப்பு காவலில் இருப்பார்கள் என அதிகாரிகள் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது.
வடமராட்சி கிழக்கு குடத்தனி பொற்பகுதியில் சிறுமி ஒருவரை மின்கம்பத்தில் கட்டி வைத்து தாக்கியமை சம்பந்தமாக தேவையான சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு சட்ட வைத்திய அதிகாரி மருதங்கேணி போலீசாருக்கு அறிவுறுத்தல் வழங்கியுள்ளார். மேற்படி பகுதியில் பதினான்கு வயது சிறுமி ஒருவர் நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை மாலை அயலில் உள்ள வர்த்தக நிலையத்துக்கு பொருட்கள் வாங்க சென்றதாகவும் அங்கு இனிப்பு வகையை கையாடியதாக கூறி கடையின் உரிமையாளரான பெண் சிறுமியை மின்கம்பத்தில் கட்டி வைத்து தாக்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் உடல் காயங்களுக்கு உள்ளான சிறுமி அன்று இரவே பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் மேற்கொண்ட பருத்தித்துறை சட்ட வைத்திய அதிகாரி சிறுமியின் உடலில் காயங்கள் காணப்படுவதன் காரணமாக தேவையான சட்ட நடவடிக்கைகளை எடுக்குமாறு வைத்தியசாலையில் உள்ள பருத்தித்துறை போலீசார் ஊடாக மருதங்கேணி போலீசாருக்கு அறிவுறுத்தல் வழங்கியுள்ளார். இது தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்டு வரும் மருதங்கேணி போலீசார் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் வைத்து சிறுமியிடம் வாக்குமூலம் பெற்றபோது மின்கம்பத்தில் காட்டி வைத்து தாக்கியதாக சிறுமி வாக்குமூலம் வழங்கியுள்ளார். இதனைத் தொடர்ந்து தாக்கியதாக கூறப்படும் பெண்ணின் வீட்டுக்கு போலீசார் சென்றபோது அங்கு வீடு பூட்டியிருந்ததனால் இது தொடர்பில் தொலைபேசி ஊடாக அவர்களுக்கு அறிவித்தல் வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த சம்பவம் தொடர்பில் அந்த பகுதியைச் சேர்ந்த பொது அமைப்பால் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் அலுவலகத்தில் தொலைபேசி வழியாக முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. தேவேந்திரமுனை ஸ்ரீ விஷ்ணு கோவிலுக்கு முன்பாக உள்ள சிங்காசன வீதியில் இரண்டு இளைஞர்கள் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் மேலும் ஒரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஹந்தர போலீஸ் பிரிவில் நேற்று முன்தினம் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். துப்பாக்கிச்சூடு நடாத்த வந்ததாக சந்தேகிக்கப்படும் வேனுக்கு தீ வைத்தத குற்றத்துக்காக மாத்தறை குற்றப்புலனாய்வு பணியகத்தின் அதிகாரிகள் குழுவினால் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டு கந்தர போலீஸ் நிலையத்தில் ஆயர்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் தேவேந்திரமுனை பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் கந்தர போலீசார் மற்றும் மாத்தறை குற்றப்புலனாய்வு பணியகத்தினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.